கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் செயல்படுவதே இல்லையே, அதிலும் ஒரு சில காரியங்களில் அவருடைய தலையிடுதலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், அவர் மௌனமாயிருக்கிறாரே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு ஒரு வார்த்தையை பேசவிருக்கிறார். யாத்ராகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் இருபத்தி ஐந்தாம் வசனம். தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண் நோக்கினார். தேவன் அவர்களை நினைத்தருளினார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த சம்பவம் நாம் எல்லாரும் நன்றாக அறிந்ததுதான். இங்கே தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண் நோக்கினார், அவர்களை நினைத்தருளினார் என்று வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இதை ஆங்கில மொழியாக்கங்கள் அநேக விதத்தில் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது ஆண்டவர் நினைத்தருளினார் என்ற வார்த்தைக்கு ஆண்டவர் செயல்படும் நேரம் வந்தது என்று சொல்லுகிறார்கள். கண் நோக்கினார், அவர் நம்மேல் இரக்கம் உள்ளவராய் இறங்கினார் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு சில மொழியாக்கங்கள் அவர் நினைத்தருளினார் என்பதற்கு எதை நினைத்தருளினார் தெரியுமா? அவர் உங்களுடைய வேதனைகளை எல்லாம் பார்த்து அதை நினைத்தருளினார். அது மாத்திரமல்ல, அவர் நீங்கள் கடந்து வருகிற எல்லாவற்றையும் பார்த்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இதன் மூலம் மொழியாக்கம் எப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்றால், அவர் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறார், அவர் உங்களை குறித்து அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். உங்களுடைய எல்லா காரியங்களையும் அறிந்தவராய், எல்லா காரியங்களையும் புரிந்தவராய், அதற்கு மேலாக எல்லாவற்றையும் உங்களுக்கு என்னென்ன வாக்கு கொடுத்தாரோ அதை நினைவு கூர்ந்தவராய் உங்கள் மேல் அக்கறையுள்ளவராய் இறங்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, எனக்காக அக்கறைப்பட ஒருவரும் இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ? உன்னுடைய பெருமூச்சு ஆண்டவருடைய சந்நிதியில் போகட்டும். அப்படி இருக்கும் போது அவர் உன்னை கண் நோக்கி பார்ப்பார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, வேதத்தில் யார் யாரெல்லாம் ஆண்டவர் கண்ணோக்கி பார்த்தாரோ அவர்கள் வாழ்க்கையெல்லாம் தலைகீழாய் மாறினது. ஒன்றுமில்லாதவர்கள் எல்லாம் உடையவர்களானார்கள். இன்றைக்கு சாப்பிட்டு நாளைக்கு மரித்து போக போகிறோம் என்று இருந்தவர்கள் அந்த பஞ்ச காலம் முடியும் வரை திருப்தியாய் சாப்பிட்டார்கள். இப்படி யார் யாரை எல்லாம் ஆண்டவர் கண்ணோக்கினாரோ அவர்களுடைய வாழ்க்கையில் அந்த நிலைமை மாறவில்லை, அவர்களுடைய வாழ்க்கையே மாறினது. இன்றைக்கும் அவர் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருக்கிறார், உங்களை நினைத்திருக்கிறார். உங்களுடைய எல்லா வேதனைகளையும் அறிந்தவராய், உங்களுடைய எல்லா கஷ்டங்களையும் புரிந்தவராய், உங்களுக்கு கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களையும் நினைவு கூர்ந்தவராய் இறங்க இன்றைக்கு ஆயத்தமாயிருக்கிறார். அதாவது அவர் உங்களுக்காக செயல்படும் நேரம் வந்துவிட்டது. நீங்கள் கவலைப்பட்டது போதும், கண்ணீர் விட்டது போதும், ஆண்டவர் இறங்கி விட்டார். அதை பார்த்து சந்தோஷப்பட ஆயத்தமாகுங்கள். விசுவாசத்தோடு ஆண்டவரே என் நிலைமையை நீர் மாற்றப் போகிறீராகவே நன்றி என்று சொல்ல ஆரம்பியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.